Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறோம். எந்த வேலை எப்படி இருந்தாலும் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான தரவுகள், முக்கியமான வரலாறு சம்பந்தமான ஒரு தீர்ப்பு இப்ப நடந்திருக்குது. இன்னைக்கு நாடை எதிர்நோக்கி காத்திருந்த ஒரு தீர்ப்பு, மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்குல எந்த மாதிரியான தீர்ப்புகள் வரும், இந்த சங்கிகளுக்கு தண்டனை கிடைக்குமா அப்படின்னு நாடை எதிர்பார்த்திருந்த நேரத்துல இன்னைக்கு அத்தனை சங்கிகளும் விடுதலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்துல உண்மையாவே அன்னைக்கு 2008 மாலேகான்ல என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இளைஞர்கள் கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கணும். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயே மூழ்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பா இந்த வரலாறுகளை தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியம். அதனால இந்த வரலாறு சம்பந்தமான முழுமையான விவரங்களை பாக்குறதுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மந்தைவெளி ஈத்கா மஸ்ஜிதின் தலைமை இமாம் மௌலானா இலியாஸ் ரியாசி நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
மௌலானா, இப்போ நாடே எதிர்நோக்கி காத்திருந்த ஒரு தீர்ப்பு, மாலேகான் குண்டு வெடிப்பு வழக்குல என்ன தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்நோக்கி காத்திருந்த நேரத்துல இன்னைக்கு அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை குற்றவாளிகளும் விடுதலை அப்படின்னு ஒரு மோசமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய நேரத்துல இந்த தீர்ப்பை பத்தி உங்களுடைய பார்வை என்ன மௌலானா?
நீங்க சொன்ன மாதிரி நாடே மிகவும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு இது. இந்த தீர்ப்பு உள்ளபடியே வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. என்ஐஏவுடைய ஸ்பெஷல் கோர்ட் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு. பிரக்யா சிங் தாக்கூர், அதே மாதிரி வந்து அபினவ் பாரத் அமைப்பினுடைய one of the founder colonel lieutenant colonel Purohit, இவங்களெல்லாம் இவர்களை போன்ற அதிபயங்கரமான தீவிரவாதிகள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பா இருக்குது.
மௌலானா, இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு ஒரு 2K kids, Instagram ரீல்ஸ்லயே வாழக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு வந்து அன்னைக்கு 2008 என்ன நடந்துச்சு அப்படின்ற புரிதல் இல்லாம இருக்கலாம். முதல் அன்னைக்கு 2008 மாலேகான் குண்டுவெடிப்பு என்ன நடந்துச்சு மௌலானா அன்னைக்கு?
ஆமா, அதாவது மாலேகான்லே வந்து 2 தடவை குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. ஒன்று 2006 செப்டம்பர்ல ஒன்று நடந்திருக்கு, 2008 செப்டம்பர்ல ஒன்று நடந்திருக்கு. இந்த வழக்கு வந்து 2008 செப்டம்பர் 29ஆம் தேதி மாலேகான்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல்ல பராத் இரவு அன்றைக்கு மக்கள் எல்லாம் அதிகப்படியாக குழுமக்கூடிய நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வெளியிலையும் அன்றைக்கு வந்து நமக்கு தெரியும் எல்லாருமே கபரு ஜியாரத்து பண்ணுவாங்க. நம்முடைய முன்னோர்களை வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மண்ணறைக்கு போய் கபரு ஜியாரத் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் மண்ணறைக்கு செல்லக்கூடிய இடத்திலையும் குண்டுகள் வைக்கப்பட்டு அதுல 6 பேர் மரணமடைந்து சுமார் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து கடுமையான காயமடைந்த ஒரு நிகழ்வு தான் இந்த Malegaon bomb blast. Malegaon bomb blast அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது இந்த கபிரிஸ்தான்ல செல்லக்கூடிய பராத் இரவு அன்றைக்கு வைக்கப்பட்ட அந்த குண்டு வெடிப்பை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல இந்த குண்டு வெடிப்பு நடந்த உடனேயே வழக்கம் போல இந்தியன் முஜாஹிதீன், அப்புறமா வேற ஏதோ சொல்லுவாங்களே லஷ்கர் இ தொய்பா அப்படி சொல்லி சில அமைப்புகள் பேரை வந்து ரெகுலரா வச்சிருப்பாங்க, அவங்க தான் இதை செஞ்சாங்கன்னு சொல்லி சொல்றதுக்காக. அதே மாதிரி இந்த குண்டுவெடிப்பு நடைபெற்ற நேரத்திலையும் இந்தியன் முஜாஹிதீன், சிமி இப்படிப்பட்ட அமைப்புகளை தான் வந்து இதுல குற்றம் சாட்டினாங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன 2006 செப்டம்பர்ல மாலேகான்ல இதே மாதிரி ஒரு குண்டுவெடிப்பு நடந்ததுன்னு சொல்லிட்டு, அந்த குண்டுவெடிப்பு நடந்த நேரத்துல இதே மாதிரி இந்தியன் முஜாஹிதீன் அப்படி இப்படின்னு சொல்லி வழக்கம் போல சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் இளைஞர்கள் எல்லாம் கைது செய்து அவர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆளாக்கப்பட்ட அந்த ஒரு கரிய அனுபவம் ஒன்று அந்த மாலேகான் பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு இருந்ததன் காரணமாக இந்த குண்டுவெடிப்பு நடந்த உடனே மக்கள் என்ன பண்ணாங்கன்னா போராட்டம் நடத்தினாங்க முஸ்லீம்கள் எல்லாம். அதாவது இதுல உண்மை குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கணும், சில அரபு பெயர்களை சொல்லி இந்த அமைப்பு செஞ்சது அந்த அமைப்பு செஞ்சதுன்னு சொல்லி இதை முஸ்லீம்களை சுத்தி சுத்தி அந்த விசாரணை வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில குண்டு வெடிப்புகளால நடைபெற்ற பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக வேண்டி வந்திருந்த மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய உள்துறை அமைச்சர் பாட்டீல் அவர்கள் வந்திருந்த போது அவரை சுற்றி நின்று மக்கள் எல்லாம் வந்து கோஷம் எழுப்புனாங்க. பத்திரிகைகள் எல்லாம் முஸ்லீம்கள் தான் முடிவு கட்டி இவங்க வந்து ட்ரையல் நடத்தாமலே ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துட்டாங்க நம்ம பத்திரிகைகள் எல்லாம். என்ன இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அங்க வந்து மக்கள் எல்லாம் ஆமா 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 என்ன மக்கள் எல்லாம் வந்து கொந்தளிப்போட போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஒரு நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு அந்த நேர்மையான விசாரணை நடத்துவதற்கு காவல்துறையில மிகச்சிறந்த அனுபவம் கொண்ட ஹேமந்த் கர்கரே என்கின்ற ஒரு அதிகாரி, அவர் தான் வந்து ATS என்று சொல்லக்கூடிய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு, இது தீவிரவாத தடுப்பு படை, மகாராஷ்டிராவினுடைய தீவிரவாத தடுப்பு படை என்னுடைய தலைவராக இருந்த ஹேமந்த் கர்கரே அவர்கள் தான் அந்த விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார்.
அன்னைக்கு இருந்தது காங்கிரஸ் ஆட்சியா?
விசாரணை அதிகாரியாக ஹேமந்த் கர்கரே நியமிக்கப்பட்டதற்கு பிறகு அவர் ரொம்ப துல்லியமாகவும் நேர்மையாகவும் வழக்கத்துக்கு மாறான விசாரணை பாதைகளையும் மேற்கொண்டார். பொதுவாகவே குண்டுவெடிப்புன்னு சொன்னா ஒரு நெரட்டிவ் இங்க செட் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னா இது முஸ்லீம்களை தான் செஞ்சிருப்பாங்க, ஒரு இமெயில் வந்துச்சு, அந்த இமெயில் வந்து பக்கத்து நாட்டுல இருந்து வந்துச்சு, அந்த இமெயிலை பெற்றுக்கொண்டவர் பேர் வந்து ஒரு முஸ்லீம், இப்படி எல்லாம் கதையை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஹேமந்த் கர்கரே என்ன பண்ணாருன்னு சொன்னா, இதுல வந்து உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையின் மேல அவருக்கு இருந்த ஒரு ஈடுபாட்டின் காரணமாக அவர் முறைப்படி அந்த விசாரணையை வந்து நடத்தினார். விசாரணையை நடத்தினதுல அந்த குண்டு வெடிப்புக்கு காரணமாக இருந்த அந்த செறியூட்டப்பட்ட அல்லது வந்து உத்வேகம் கொடுக்கப்பட்ட வெடிபொருள் இருக்கு பாருங்க, எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் வந்து மூர்க்கம் கொடுக்கப்பட்ட வேகம் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மருந்து தான் அது இவ்வளவு பெரிய வெடிச்சதுக்கு காரணம் அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அது எங்கிருந்து வெடிச்சிருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, அது வந்து ஒரு ஸ்கூட்டி, ஒரு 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 பைக் மாதிரியான ஒரு ஸ்கூட்டில இருந்து தான் அதற்கான அந்த மருந்து வந்து வெடிச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து கண்டுபிடிச்சாரு. அந்த ஸ்கூட்டியுடைய பேர் வந்து LML freedom, அந்த வண்டிக்கு பேர் LML ஃப்ரீடம்ங்கிற அந்த வண்டியுடைய பேரு. அந்த வண்டியுடைய ரிஜிஸ்டர் நம்பர் வந்து MH Maharashtra register, MH 15 15, அதுக்கடுத்து 4572. இந்த நம்பர்ல இருந்தது வந்திருக்கக்கூடிய அந்த டூ வீலர் இருந்து தான் அந்த எக்ஸ்ப்ளோசிவ் வெப்பன்ஸ் வந்து அந்த டிவைஸ் வெடிச்சு தான் இவ்வளவு பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சிட்டு பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய இன்ஜின் நம்பர் ஒன்று இருக்கும்ல, அந்த இன்ஜின் நம்பரும் அந்த வண்டியில இருக்கக்கூடிய நம்பர் பிளேட்ல இருக்கக்கூடிய நம்பரும் வேறுபட்டதாக இருக்குது. ஸோ அப்பவே இதுல என்ன ஆகுதுன்னா, இதுல ஒரு தில்லு முள்ளு இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் கண்டுபிடிச்சு, நிச்சயமாக இது போன்ற தவறுகளை செய்ய வரக்கூடியவர்கள் நம்பர் பிளேட்டை வந்து கண்டிப்பா மாத்திட்டு தான் வருவாங்க, தாம் பேர்ல ரிஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய வண்டியோட யாரும் வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சிம்பிளா இருக்கக்கூடிய ஒரு லாஜிக் தானே. ஒரு குற்றவாளி சின்ன சின்ன தடயங்களை வந்து மறைக்கணும்னு தானே நினைப்பாரு, பெரிய பெரிய தடயங்களை தானே அவரையும் அறியாம வந்து விட்டுட்டு போவாரு. அந்த அடிப்படையில கற்கனை வந்து விசாரணையை தொடங்கக்கூடிய நேரத்துல அந்த வண்டி யாருக்குரியதாக இருந்ததுன்னு சொன்னா சாத்வி பிரக்யா சிங் தாக்கூர் அப்படின்னு சொல்லி கடந்த முறை பிஜேபியினுடைய ஒன்றிய அமைச்சரவையில எம்பி, அவர் வந்து எம்பி, அமைச்சராக இல்லை, இவர் எம்பியாக இருக்கிறாரு. பிஜேபியில அவர் எம்பியா இருந்தார். கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் அவர். இவருடைய பின்புலத்தை பற்றி இன்றைக்கு வந்து என்ஐஏவுடைய ஸ்பெஷல் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, சம்பவம் நடக்கிறதுக்கு 2 வருடத்துக்கு முன்னாடியே அவர் துறவரம் பூண்டு விட்டார். சம்பவம் நடக்கிறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் துறவரம் பூண்டு விட்டார், உலகத்தை துறந்து விட்டார். எந்த பொருட்களும் எனக்கு தேவையில்லை, உலகமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் துறவி ஆயிட்டதுனால அவர் வந்து இந்த தப்பை செஞ்சிருக்க வாய்ப்பில்லை, வண்டி அவருடைய வண்டியா இருக்க வாய்ப்பில்லைன்னு இப்ப சொல்றாங்க. சரியான சான்றுகளை நீங்க சமர்ப்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கர்கரே வந்து இதை கண்டுபிடித்த நேரத்துல அந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் என்கிற அமைப்பினுடைய தீவிர செயலாக்க உறுப்பினராக அவர் இருந்திருக்கின்றார். அதன் பிறகு இந்த தாக்கூர், இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மகளிர் பிரிவாக இருக்கக்கூடிய துர்கா வாகினி என்கின்ற அமைப்பிலையும் அவர் வந்து தேசிய செயற்குழுவில் இருக்க காரியதரிசியாக வந்து அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் இவருடைய பின்னணி. அது மட்டும் அல்லாமல் இவருக்கு வாகனத்தை, அந்த டூ வீலரை வந்து விற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மனோஜ் சர்மா என்று சொல்லக்கூடிய மனோஜ் சர்மா அலைஸ் ஜோசி, ஜோசி என்று சொல்லக்கூடிய மனோஜ் சர்மா என்பவர் தான் வித்திருக்கிறாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா RSS முக்கியமான உறுப்பினர் என்பது மட்டுமல்ல, மத்திய பிரதேசத்துல பிப்ரவரி 2003 நடைபெற்ற இரட்டை கொலை வழக்குல இவர் சம்பந்தப்பட்டவர். இப்படியாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா இவரை பற்றியான செய்திகளை வந்து கொடுத்திருக்குது. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னு சொன்னா, சாத்வி உட்பட பிரக்யாங் சி தாக்கூர் என்கிற அந்த சாத்வி உட்பட இந்த மூவரையுமே, அந்த இவங்க எல்லாத்தையுமே சேர்த்து கைது செய்து அக்டோபர் 23, 2008 வந்து காவல் செய்து கைது செய்து அவரை வந்து இதுல எடுக்குது, கஸ்டடியில எடுத்துட்டு, நல்லா கேட்டுக்கிடுங்க, கஸ்டடியில எடுத்துட்டு அவரை வந்து என்கொயரி பண்ணுது. என்கொயரியில வந்து அவர் என்னென்ன சொன்னாரோ அவை அனைத்தையும் பதிவு செய்து வைத்துக் கொண்டு, இவ்வளவு தீவிரமான ஒரு வழக்குல இவர் சாட்சியங்கள் எதையும் மறைத்திருக்கின்றாரா அல்லது சரியா உண்மையை சொல்லிட்டாரா அப்படிங்கிறத வந்து அவருக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக பிரெயின் மேப்பிங் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பிஎம்டின்னு சொல்லி பிரெயின் மேப்பிங் டெஸ்ட். இந்த பிரெயினை வந்து மேப் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட். அந்த டெஸ்ட்ல இவர் மயக்க நிலையில் இருக்கும்போது கொடுத்த அந்த வாக்குமூலமும் இவர் தெள்ள தெளிவான மனநிலையில் இருக்கும்போது கொடுத்த வாக்குமூலமும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கர்கரையுடைய விசாரணையில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சம்பந்தமான டீட்டெயிலான அறிவிப்புகளை நீங்க படிக்கணும்னு சொன்னா கர்கரையை கொலை செய்தது யார் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை வாங்கி இளைஞர்கள் படிச்சாங்க, 6வது அத்தியாயத்தை படிச்சாங்கன்னு சொன்னா இதை பற்றி உள்ள எல்லா டீட்டெயிலும் அவங்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கலோனல் புரோஹித் இருக்கிறார் பாருங்க, இவர் வந்து இராணுவத்துல ஒரு கலோனலாக, லெப்டினன்ட் கலோனலாக பணியாற்றி கொண்டு இராணுவத்துக்காக வாங்கப்பட்டிருக்கக்கூடிய RDX என்கின்ற வந்து உயர்தரமான வெடி மருந்தை திருடி இது போன்ற தீவிரவாதிகளுக்கு வந்து அவர் சப்ளை பண்ணியிருக்கிறாரு என்பதுதான் அவர் மீது இருக்கக்கூடிய வந்து குற்றச்சாட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாலேகான் பாம் பிளாஸ்ட்ல முக்கியமாக ஒரு மூளையாக செயல்பட்டவர் என்று அந்த காலகட்டங்கள்ல மீடியாக்களில் தொடர்ச்சியாக ஒருவருடைய பெயர் அடிபட்டு கொண்டிருந்ததுன்னு சொன்னா அவர் கலோனல் புரோஹித். அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் 4, 2008 வந்து அவரை கைது பண்றாங்க. அநேகமா அதுல இருந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு பெங்களூருக்கு அவரை கூட்டிட்டு வந்து அங்க வந்து அவருக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி பிரெயின் மேப்பிங் டெஸ்ட் மாதிரியான ஒரு டெஸ்ட் வந்து அவருக்கு எடுக்கிறாங்க. இதை வச்சுதான் அவர்களெல்லாம் இந்த குற்ற இதுல சேர்க்கப்படுறாங்க. இதுல இந்த வழக்குல வந்து அவர்கள் சேர்க்கப்பட்டது இந்த பின்னணி அடிப்படையாக வச்சுதான். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு இவர்கள் மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கான தகுந்த சான்றுகள் வைத்து இதை நிரூபிக்கப்படல என்று சொல்லிவிட்டது. என்ன சொல்லுதுன்னா, வெறும் சந்தேகம் மட்டுமோ அல்லது வெறும் எண்ணங்கள் மட்டுமோ ஒருவரை தண்டிப்பதற்கு போதுமானது அல்ல என்று சொல்லியிருக்கிறது. அதாவது சந்தேகம் சரியாக உறுதி செய்யப்படவில்லை என்றுதான் காரணம் சொல்லியிருக்கிறது என்பதை வந்து இன்னைக்கு இளைய தலைமுறை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கலோனல் புரோஹித் என்கிறவர் இந்த அபினவ் பாரத் என்கிற அமைப்பினுடைய ஒன் ஆஃப் the founder. அவர் கிட்டத்தட்ட சுமார் 58 இளைஞர்களுக்கு மூளை செலவை செய்து அவர்களுக்கு இது போன்ற பயங்கர செயல்களை செய்வதற்கான பயிற்சியை கற்றுக் கொடுத்திருக்கின்றார் என்பதும் அவர் மீது நடத்தப்பட்ட விசாரணையில் நமக்கு தெரியக்கூடிய உண்மையாக இருக்கிறது. இப்படி அந்த காலத்துல மிகவும் பரபரப்பாக 2008 பேசப்பட்ட ஒரு விஷயம், கர்கரே இன்னைக்கு மட்டும் உயிரோட இருந்திருந்தாருன்னு சொன்னா இந்த மாதிரியான தீர்ப்புகள் வந்திருக்காது என்பதையும் இந்த நேரத்தில் நாம் மாவீரன் கர்கரே அவர்களையும் நாம் நினைவு கூறுகின்றோம். அவர் ஒரு பிராமண அதிகாரியாக இருந்த போதிலும் கூட நேர்மையாக இருந்து இந்த வழக்குகளை நடத்தியவர் என்ற அடிப்படையில் வரலாற்றில் அவர் என்றைக்கும் நினைவு கூறப்படுவார்.
இப்போ கர்கரே அவர்களுடைய மரணத்திலுமே பல மர்மங்கள் இருக்கு அப்படின்ற ஒரு கருத்துமே பேசப்படுது.
26/11 அப்படின்னு சொல்லுவாங்க. 26/11 சொன்னா வந்து நவம்பர் 26ஆம் தேதி மும்பை தாஜ் ஹோட்டல்ல நடைபெற்ற ஒரு தாக்குதல். அந்த தாக்குதல்ல திட்டம் கர்கரேயை கொலை செய்வதற்குத்தான் அந்த தாக்குதலே நடைபெற்றது என்று ஒரு கான்ஸ்பிரசி இருக்கு. ஒரு அந்த இதுக்காகத்தான் அந்த சதி செயல் நடைபெற்றது என்கிற ஒரு கருத்தும் அதுல இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கர்கரையோடு சேர்த்து கொல்லப்பட்ட கர்கரை வந்து அணிந்து கொண்டு போன அந்த புல்லட் ப்ரூஃப் வந்து தரமற்றதாக இருக்கிறது. எப்படி அவர் அதை வந்து அணிஞ்சிட்டு போனாரு? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கர்கரே கொல்லப்பட்டு கிடந்த பிறகு ஒரு வேன் வந்து திரும்ப திரும்ப அவர் செத்து போனாரா செத்து போனாரான்னு வந்து திரும்ப திரும்ப வந்து பார்த்துட்டு போச்சு என்பதெல்லாம் வந்து நம்முடைய S M. Mushrif, former IG of Maharashtra S M. Mushrif அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கர்கரையை கொலை செய்த யார் என்கிற அந்த நூலிலும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 26/11 why judiciary also failed, 26/11 விசாரணை நீதித்துறையும் மயங்கியது ஏன் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. எஸ் எம் முஷ்ரிஃப் வந்து அடிப்படையில அவர் எழுத்தாளர் கிடையாது, அடிப்படையில் அவர் ஒரு காவல்துறை அதிகாரி. நம்ம அந்த இது இருக்கு பாருங்க, பத்திரப்பதிவில் நடைபெற்ற மோசடின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்மிக்க ஒரு மோசடி ஒன்று இருந்துச்சு. அது பத்திரப்பதிவுல நடைபெற்ற மோசடி செய்து அரசாங்கத்துக்கு பெரிய அளவுல வருமான இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களை கண்டுபிடிச்சவரே எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்கள் தான். பணியில் இருந்தபோது மிகவும் நேர்மையாக இருந்தவர். அவருடைய ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர் தான் கர்கரே அவர்கள்.
நம்முடைய நெருங்கிய நண்பர், ஒரு நேர்மையான அதிகாரி, இப்படி அநியாயமாக தெருவில் ஏதோ ஒரு வளர்ப்பு பிராணியை அல்லது தெருவில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட் டாகை சுட்டு கொள்ள மாதிரி இப்படி சுட்டு கொன்னு விட்டானுங்களே அப்படிங்கிற அந்த வேதனையில அவர் எழுதிய புத்தகம் தான் கர்கரையை கொலை செய்து who guilt கர்கரேங்கிற புத்தகமும், 26/11 why judiciary also failed அப்படிங்கிற புத்தகமும், பிராமணிஸ்ட் பாம்டு முஸ்லிம்ஸ் ஹேங்டு, பிராமணிஸ்டுகள் பிராமண அடிப்படைவாதிகள் குண்டுகளை வைத்தார்கள், ஆனால் தூக்கிலிடப்பட்டது என்னவோ முஸ்லீம்கள் தான் அப்படிங்கிற அந்த புத்தகமும், இதெல்லாம் அவர் வந்து எழுதி இதை நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குற்றச் செயல்களுக்கு உண்மையான பின்னணி யார் என்பதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். இந்த புத்தகங்களை எல்லாம் வாங்கி படிக்க வேண்டும் என்று நான் நீங்க சொன்ன மாதிரி இந்த இன்ஸ்டாகிராம்ல மூழ்கி கிடக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவினுடைய ஆன்மாவையும் இந்தியாவினுடைய எதிர்காலத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சாதி மதங்களை கடந்து யாராக இருந்தாலும் இந்த புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி மௌலானா, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்போ இந்த வழக்குல வந்து ஒரு ஒப்பீடு ஒண்ணு பார்க்கப்படுது. இப்ப 2008 மாலேகான் வழக்குல இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. இப்ப 2006 இதே மும்பையில நடந்த ரயில் குண்டு வெடிப்பு, அந்த வழக்குலயுமே தீர்ப்பு கொடுக்கப்பட்டு குற்றவாளிகள் விடுதலை செய்யப்படுறாங்க. உடனே மகாராஷ்டிரா அரசு உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போறாங்க. அந்த மாதிரி இந்த வழக்குல அவங்க மேல்முறையீடு போவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா?
மேல்முறையீட்டுக்கு போகணும் அப்படின்னு வந்து நான் வலியுறுத்துறேன். மேல்முறையீட்டுக்கு போக வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய மனசாட்சியாக இருக்கிறது. அதுக்கு நான் வைக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒருவர் துறவியாக ஆகிவிட்டாலே அவரை வந்து அவர் மேல சந்தேகப்படுறதை நாம குறைச்சிக்கணும் அப்படின்னோ அல்லது சந்தேகமே படக்கூடாது அப்படின்னோ நினைக்கிறது சரியல்ல. ஏனென்றால் இந்தியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய சுமார் 18 குண்டு வெடிப்புகளுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இந்து ஃபண்டமெண்டலிஸ்ட் தான், இந்து அடிப்படைவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பொலிட் பியூரோவில் அங்கம் வகிக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுவாமி அசீமானந்தா இருக்கார் பாருங்க. சுவாமி அசீமானந்தா அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு. சுவாமி அசீமானந்தாவின் ஒப்புதல் வாக்குமூலம்னு ஒரு சின்ன புத்தகம் இருக்கு. அவர் பேரே சுவாமி அசீமானந்தா. வனவாசி கல்யாண் என்கிற மலைவாழ் மக்களுக்காக அமைப்புகளை நடத்தி கொண்டிருந்தவர். அவரு ஒரு குண்டுவெடிப்பில், அவர் சம்ஜோதா எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பில் வந்து சம்பந்தப்பட்டவர் தான். அதனால ஒருவர் துறவியாக ஆயிட்டாலே அவர் மேல சந்தேகப்படுறதை குறைச்சிக்கணும் என்பது மாதிரியான எண்ணங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் வந்து மாற்றப்படணும். அதுக்காக வேண்டியாவது என்ன செய்யணும், அப்பீலுக்கு வந்து கண்டிப்பா போகணும். ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, 2015 பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனே இந்த என்ஐஏ உடைய அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து அரசு வழக்கறிஞர் அந்த ரோஹிணி என்பவர், ரோஹிணி சாலி என்பவர் இடத்துல போய் குற்றவாளிகளிடத்துல நீங்க மென்மையா நடந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவ மென்மையாக நடந்து கொள்ளப்பட்டதனால் தான் இந்த மாதிரியான எவிடன்ஸுகள் ஒழுங்கா கொடுக்கப்படவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்கரேனுடைய விசாரணை போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல வந்து 2024க்குள்ளாக, இப்ப 2025 இல்லையா, 2008ல சம்பவம் நடக்குது. அப்போ இவர்கள் இந்த அபினவ் பாரத் என்கிற அமைப்பு ஏன் நிறுவப்பட்டிருக்குன்னு சொன்னா, 2024க்குள்ளாக இந்தியாவுல வந்து ஒரு ஆரியவர்த்தி இந்து ராஷ்டிராவை நிறுவிவிட வேண்டும் என்கிற திட்டம் அவர்களுக்கு இருந்தது. இந்த அபினவ் பாரத் என்கிற அமைப்புக்கு இருந்தது. இதற்காக அவர்கள் 11 நகரங்களில் கூட்டம் போட்டு சதி செயல்களை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். இந்த சதி செயல்களுக்கு சுமார் 24 வீடியோ ஆதாரங்களும் 24 ஆடியோ ஆதாரங்களும் கர்கரே அவர்களிடத்தில் இருந்தது. இதெல்லாம் அந்த காலத்துல வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள். ஏங்க, 24 வீடியோ ஆதாரங்கள், 24 ஆடியோ ஆதாரங்கள் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு வேறொரு அரசியலமைப்பு சட்டத்தை நிறுவி இந்த நாட்டினுடைய செட்டப்பையே மாற்ற வேண்டும் என்று சதி செயல்களில் ஈடுபட்ட ஒருவர்களுக்கு எதிராக கர்கரே அவர்கள் கண்டுபிடித்த இந்த சான்றுகள் எல்லாம் முறையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். இது அப்பீலிலாவது இது முறையாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியாவது அரசு அப்பீலுக்கு போக வேண்டும் என்பதுதான் இந்திய மக்களுடைய மனசாட்சியின் குரலாக இருக்கிறது.
சரிங்க மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த வழக்கு சம்பந்தமாவும் இந்த வரலாறு சம்பந்தமாவும் ரொம்ப அழகா தெளிவுபடுத்தினீங்க. குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பாடமாவும் இருந்திருக்கும். நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சி ஃபாரூக், ரொம்ப நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.